ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல செப்டம்பர் 6க்கான ஸ்பாய்லர்ஸை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. கீதா போலீஸ் வர்றதை பார்த்துட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து. அப்புறம் யோசனை பண்ணுறாங்க, நம்ம இருக்கணும்னா இங்கே நம்ம போலீஸ்கிட்ட இருந்து மறைஞ்சு வாழணும்னா பேசாமல் கார்த்திக் கிட்ட போய் கொஞ்ச நாளைக்கு மறைஞ்சு வாழலாம், கார்த்திக் சொல்கிற மாதிரியே செய்யலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்துடுறாங்க கீதா. உடனே பார்த்தீங்கன்னா கார்த்திக்கு காரில் வந்துட்டு இருந்தார்ல, அவரை எப்படியோ போய் அடிச்சு கிடிச்சு பிடிச்சி நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கீதா சொன்னோன்னே கார்த்திக்கு பயங்கரமான சந்தோஷமாயிருது. கார்த்திக் என்ன பண்ணுறாருன்னா கீதாவை தீபா மாதிரியே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம் முடிவு பண்ணிடுறாங்க. உடனே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அபிராமி இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அபிராமி அங்கே சீரியஸ் கண்டிஷனில் இருக்காங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்காங்க, மீனாட்சி ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்காங்க, ஐஸ்வர்யா மட்டும் தான் ஒரே கவலையில் இருக்காங்க. என்னடா இது, இந்த தீபா தப்பிச்சிட்டாலே எங்கே போனான்னு தெரியலையே, எப்படி அவளை நான் போட்டு தள்ளுறது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா கார்த்திக் வர்றாரு. கார்த்திக் வரதை பார்த்துட்டு தூக்கி வாரி போடுது ஐஸ்வர்யா. ஐயோ கார்த்திக் வர்றான்னு ஏதாச்சும் தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தா தீபாவும் கார்த்திக் கூட வர்றாங்க. கார்த்திக் கூட தீபா வர்றதை பார்த்தோன்னே தான் அருணாச்சலத்துக்கு உயிரே வருது. இன்னி அபிராமியோட உயிருக்கு எந்த ஆபத்துமே இல்லை, அவ உயிர் பழச்சுக்குவா அப்படின்னு சொல்லி நிம்மதியாயிருது. மீனாட்சி பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. தீபா என்னாச்சு தீபா, தலையிலலாம் அடிபட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. திரு திருன்னு முழிக்கிறாங்க. இது யாருன்னே தெரியல கீதாக்கு. திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது ஆஹா ஏதாச்சும் தீபா நினைச்சி இவங்க அண்ணி பேசிட்டு இருக்காங்க, கீதா ஏதாச்சும் உளறி வச்சுட்டானா வம்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா முதல்ல பார்க்கலாம், நீ அப்புறம் பேசிக்கலாம், நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி கீதா உருவத்துல இருக்க தீபாவை அபிராமியோட ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு அத்தைன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி தீபாவை சொல்றாங்க. அபிராமியும் அப்படி மயக்க நிலையில தான் இருக்காங்க. பக்கத்துல போய் கையை பிடிச்சிக்கிட்டு அத்தை அப்படின்னு கூப்பிடுறாங்க கீதா. அந்த வாய்ஸை கேட்டோன்னவே கொஞ்ச நேரத்துல பார்த்தா அபிராமி கண்ணு முழிச்சிடுறாங்க. கண்ணு முழிச்சு தீபாவை பார்த்தோன்னே தான் அவ்வளோ சந்தோஷம் அபிராமிக்கு. வந்துட்டியா தீபா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உனக்கு ஏதோ அடிபட்டிருக்குன்னு சொன்னாங்க, என்னாச்சு தலையிலலாம் அடியப்பட்டிருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவங்களுக்கு சாதாரண காயந்தாமா, விடுங்கம்மா அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். நீ வந்துட்டில தீபா, இனி எனக்கு எல்லாமே நல்லாயிரும் அப்படின்னு சொல்றாங்க அபிராமியும். ஆ ஓகே ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க கீதா. என்னடா இது ஓகே ஆண்டி அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க அபிராமியும். அதுக்கப்புறம் டாக்டர் கிட்ட கார்த்திக் கேட்குறாரு, டாக்டர் அம்மாக்கு நீ சரியாயிரும்ல அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக். அதுக்கு டாக்டர் சொல்றாரு, கார்த்திக் நீ தான் உன் ஒய்ஃபை கூட்டிட்டு வந்தாச்சு, உன் ஒய்ஃப் தான் உன் அம்மாவுக்கு மருந்தே, இனி எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க எல்லாத்துக்கிட்டையும் நம்ம தீபா உருவத்தில் இருக்க கீதாவை பேச விட்டோம்னா கண்டிப்பாக மாட்டிக்குவோம், இது தீபா இல்லைன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம கீதாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் யார் யார் என்னென்னு சொல்லி எப்படி எப்படி பேசணுங்கிற ட்ரைனிங் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு, அப்பா தீபா தலையில் அடிபட்டிருக்கனால ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க, அதனால நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாப்பா நீ கூட்டிட்டு போய் ரெஸ்ட் எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்றாங்க.
யாருக்கிட்டையுமே பேச விடாம தீபாவை அங்கிருந்து கார்த்திக் கூட்டிட்டு வந்துடுறாரு வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்து இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டை சுத்தி பார்க்குறாங்க. செம்ம பங்களாவா இருக்கு, இதுதான் உங்க வீடா அப்படின்னு கேட்குறாங்க கீதா. ஆமாங்க உள்ள வாங்க அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. வீடு செம்மையா இருக்கு, இதுல ஸ்விம்மிங் பூல்லாம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்விம்மிங் பூல்லாம் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க இவ்வளோ பெரிய வீட்டை கட்டிட்டு ஸ்விம்மிங் பூல் இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எனக்கு கொஞ்சம் தலைவலியா இருக்கு, எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டு வந்து தர்றீங்களா அப்படின்னு. என்னது நானா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாரு கார்த்திக். ஏங்க என்னங்க நீங்க எப்படி பாக்குறீங்க, நான் சமையல் கட்டு பக்கமே போனது இல்லைங்க, எனக்கு காஃபி போட தெரியாது, காஃபி குடிக்க மட்டும் தாங்க தெரியும், எனக்கு கொஞ்சம் காஃபி போட்டு தரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க கார்த்திக் கிட்ட தீபா. சரிங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு காஃபி போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் அங்கேருந்து போறாரு. தீபா சோஃபா மேலே உட்காந்துருப்பாங்க. கார்த்திக் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுப்பாரு. அப்போ கரெக்டாக மீனாட்சி வர்றாங்க. கார்த்திக் காஃபி போட்டு கொடுக்கறத பார்த்து செம்ம ஷாக்காக இருக்காங்க. இதில் வேற தீபா பேசுகிற தோரணையே மீனாட்சிக்கு கொஞ்சம் பிடிக்கல. என்னடா இது, நம்ம தீபா இப்படி பேச மாட்டாளே, அதே மாதிரி கார்த்திகை காஃபி போட்டு கொண்டு வர சொல்லவும் மாட்டா, புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க மீனாட்சி. இதோட இந்த ஸ்பாய்லர்ஸ் முடியுது.